ரிஷபராசிக்கான ஆகஸ்ட் மாதம் 2024ஆம் ஆண்டுக்கான பலன். ரிஷபராசி அன்பர்கள் பழகுவதற்கு இனிமையானவர்கள். அடிக்கடி மாறாமல் ஒரே விதமாக வாழவே பிரியப்படுவார்கள். பெரிய மாற்றங்களை விரும்பி வரவேற்க மாட்டார்கள். இவர்கள் கற்பனை கோட்டை கட்டி அதில் வாழ்ந்து மகிழ மாட்டார்கள். வாழ்க்கை பிரச்சனைகளை கண்டு தயங்கி தயங்கி தள்ளி போடாமல் அப்போதைக்கு அப்போதே எதிர்நீச்சல் அடித்து சமாளிப்பார்கள் இந்த ரிஷபராசிக்காரர்கள். ரிஷபராசிக்காரர்களின் வாழ்க்கையில் ஒன்றில் கணவன் தொடர்ந்து ஒரு 10, 15, 20 வருஷத்துக்கு மேலே இவர்களுடன் இருக்க மாட்டார். ரிஷபராசி கணவன் மனைவி, அதாவது கணவன் அதாவது பெண் ஜாதகமாக இருந்தால் ஆணும், ஆண் ஜாதகம் வந்த பெண்ணும் பிரிந்து அல்லது பிரிந்து வாழ்வார்கள், அல்லது இறந்து விடுவர், அல்லது இருந்தாலும் எந்த பிரியோசனமும் இல்லாமல் இருப்பார் இந்த ரிஷபராசியின் கணவனோ மனைவியோ. அவர்களுக்கிடையில் பரஸ்பர உறவானது இறுதி காலங்களில் ஏற்படும் என்று சொல்ல முடியாது. ஏனெனில் ஆனால் இருக்கும் வரைக்கும் கணவன் மனைவியிடையில் அந்யோன்யம் இடம்பெறும், அதாவது அன்பு காணப்படும். சரி, உங்களின் ஜாதக கட்டத்தில் இருக்கும் கிரகங்களின் நிலையின் அடிப்படையிலும் நீங்க பிறந்த நேரத்தின் அடிப்படையிலும் இந்த பலன் கொஞ்சம் மாறுபடலாம். ஆனால் உங்களுக்கான மாத பலனை பார்க்கலாம். பொது பலன் ரிஷபராசிக்கான 2024க்கான மாத பலன். சனிக்கிரகம் தனது சொந்த ராசியில் 10ஆம் வீட்டில் வக்ர நிலையில் இருப்பதால் தொடர்ந்து வீடியோவை பார்ப்பதற்கு முன் இதுவரைக்கும் வீடியோவுக்குள்ளே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணாக்கள் வீடியோவுக்குள்ளே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி தொடர்ந்து பாருங்க. இது Vasiragi கைரேகையும் ஜோதிடமும் சேனல். வீடியோக்குள்ளே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் வெள்ளைக்கில் உள் வெள்ளைக்கில் கிளிக் பண்ணி போட்ட போட அனைத்து வீடியோக்களை நீங்கள் பார்த்து பயன்படலாம். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பகிருங்கள், தொடர்ந்து பாருங்கள். ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் சனிக்கிரகம், அதாவது ஆவணி மாதம் தனது வார மாதம் தனது சொந்த ராசியில் 10ஆம் வீட்டில் வக்ர நிலையில் இருப்பதால் ஆகஸ்ட் 2024 கடினமாக உழைக்க முடியும். இதன் காரணமாக உங்கள் உடல் நலம் பலவீனமடையலாம் மற்றும் நீங்கள் சோர்வாகக்கூடும். ஆனால் உங்கள் வேலை அற்புதமாக இருக்கும். உங்களை சுற்றியுள்ளவர்கள் ஆச்சரியப்படலாம் மற்றும் மூத்தவர்கள் உங்களால் மகிழ்ச்சி அடைவார்கள். நீங்கள் நம்பாத அளவுக்கு கடினமான வேலைகளை செய்வீர்கள். உங்களுக்கு சகோதர பாசம் அதிகம் உள்ளவர்கள் நீங்கள்.
ஏழாவது வீடான செவ்வாய் கிரகத்தின் அதிபதி உங்கள் ஜாதகத்தின் முதல் வீட்டில் இருந்து ஏழாவது வீட்டில் பார்ப்பார். குரு கிரகம் இந்த மாதம் முழுவதும் ஏழாவது வீட்டை பார்ப்பதால் உங்கள் வணிகத்தில் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பு முன்னேற்றத்திற்கான நிலைகள் உருவாக்கப்படும். உங்கள் திட்டங்கள் நிறைவேறும். இதன் மூலம் உங்கள் நம்பிக்கை அதிகரிக்கும். இந்த மாதம் முழுவதும் கேது கிரகம் ஐந்தாம் வீட்டில் நீடிப்பதால் ஆகஸ்ட் மாதத்தில் ரிஷபராசி மாணவர்கள் படிப்பில் ஏற்றத்தாழ்வுகளை ஏற்ற இறக்கத்தை சந்திக்க நேரிடும். கொஞ்சம் கவனம் எடுத்து முன்னேற்றத்துடன் படிக்கவும். ஆனால் குரு கிரகம் மாதம் முழுவதும் ஐந்தாம் வீட்டில் அமர்ந்து முதல் வீட்டில் அமர்ந்திருப்பது நல்ல விஷயம். இது அறிவை பெறுவதற்கான உங்கள் ஆர்வத்தை தணிக்கும். நீங்கள் ஒரு நல்ல ஆசிரியர் அல்லது வழிகாட்டியின் ஆதரவை பெறலாம் மற்றும் அவர்களின் வழிகாட்டுதலின் கீழ் உங்கள் படிப்பு நன்றாக இருக்கும். இரண்டாம் வீட்டின் அதிபதியான புதன் உங்கள் ஜாதகத்தின் நான்காவது வீட்டில் சுக்கிரனுடன் சேர்ந்து நீடிப்பதால் வீட்டில் மகிழ்ச்சியும் அமைதியும் நிலவும். பரஸ்பர அன்பு மற்றும் சகோதரத்துவ உணர்வுகள் மேலோங்கும். குடும்பத்தில் உள்ளவர்களிடையே அன்பு அதிகரிக்கும். வீட்டில் புதிய விஷயங்கள் நடக்கும். புதிய வாகனம் வாங்கலாம். சொத்துக்கள் யோகம் ஒருவருக்கு உண்டாகும். இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு ஆகஸ்ட் மாதம் உண்டாகும். அது மட்டுமின்றி சொத்து விஷயங்கள் வாங்குவதென்றால் ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு சிறந்ததாகும். உங்கள் வீட்டிற்குள் சில சுப வேலைகள் அல்லது ஒரு செயல்பாடுகள் ஏற்படலாம். இதன் காரணமாக உங்கள் குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சியையும் அமைதியையும் அனுபவிப்பீர்கள். உங்கள் ஜாதகத்தின் ஐந்தாவது வீட்டில் கேது கிரகம் இருப்பதால் நீங்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்வதில் சிரமம் ஏற்படலாம். உங்கள் உறவின் கண்ணியத்தை கெடுக்கும் என்பதால் உங்கள் உறவுக்கு இடையே தவறான புரிதல் வர வேண்டாம். அதாவது கணவன் மனைவிக்கிடையில் கொஞ்சம் ஒற்றுமை குழம்பலாம். அந்யோன்யத்துக்கிடையில் பிரச்சனைகள் ஏற்படலாம். உங்கள் காதலியை நீங்கள் நேசித்தால் நீங்கள் அவர்களை நம்ப வேண்டும். உங்கள் உறவில் எந்த விதமான தவறான புரிதலையும் தவிர்க்கவும். ஏனெனில் அது உறவில் உள்ள கண்ணியத்தை கெடுக்கும், பிரிவை ஏற்படுத்தக்கூடும். இந்த மாதம் முழுவதும் ஏழாவது வீட்டில் குரு மற்றும் செவ்வாய் இதனை இணைந்த செல்வாக்கு இருக்கும் மற்றும் சனியினும் ஏழாவது வீட்டில் பார்வையை செலுத்துவர். இது உறவில் திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள் அல்லது கொந்தளிப்பை ஏற்படுத்தும். சனி ஏழாம் பார்வையாக பார்ப்பதால் உறவில் பிரச்சனைகள் ஏற்படுகின்றது. குடும்ப வாழ்க்கையில், அதாவது கணவன் மனைவிக்கிடையில் பிரச்சனைகள் காதலர்களுக்கிடையில் பிரச்சனைகளை ஏற்படுத்தும், பிரிவுகளை ஏற்படுத்தக்கூடும். உறவில் போதுமான நேரம் கொடுக்கப்பட வேண்டும் மற்றும் ஒருவருக்கொருவர் தேவைகளை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் மற்றும் திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சியான தருணங்களை ஏற்படுத்தும். மூன்றாம் வீட்டில் சூரியன் இருப்பதால் அரசாங்கத்துறையில் லாபம் அதிகரிக்கும் மற்றும் 11ஆம் வீட்டில் ராகு இருப்பதால் ஒட்டுமொத்த வருமானம் உயரும் மற்றும் பொருத்தமான பணமும் கிடைக்கும். 12ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கும் வக்ர சனி செலவுகளை கட்டுக்குள் வைத்திருக்க உதவும். மேலும் வருமானத்தை சரியான முறையில் பயன்படுத்தவும் இது ஜாதகர்களுக்கு நன்மை பயக்கும். அவர்கள் தங்கள் பணத்தை ஆடம்பர பொருட்கள், வீட்டு அலங்காரம் மற்றும் அதனுடன் தொடர்புடைய வீட்டு தேவைகளுக்கு செலவிடுவார்கள் ரிஷபராசிக்காரர்கள். உங்கள் ராசி அதிபதி சுக்கிரன் நான்காவது வீட்டில் தங்கி சனியின் பார்வை இருப்பதால் அவ்வப்போது சிறு சிறு பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். நேரத்தை செலவிட வேண்டி வரும். சந்திக்க, அதாவது உங்கள் குடும்பத்தில் பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகளை நீங்கள் எதிர்நோக்க வேண்டி வரும். ஏப்ரல் 16 முதல் சூரியன் சுக்கிரனுடன் இருப்பதால் பிரச்சனைகள் ஏற்படலாம். ஏனெனில் இது போன்ற சூழ்நிலைகளில் ராசி அதிபதி சுக்கிரன் சனி மற்றும் சூரியனின் செல்வாக்கின் கீழ் வரக்கூடும் மற்றும் செவ்வாயின் தாக்கத்தால் பாதிக்கப்படலாம். சரி, ஆவணி மாத ஆகஸ்ட் மாத பலன். ஆகஸ்ட் மாத பலனுடன் உங்களுக்கு பொதுவாக சொல்லப்போனால் ரிஷபராசிக்காரர்கள் கொஞ்சம் சுறுசுறுப்பாக அன்பானவர்களாகவும் மற்றவர்களிடம் இரக்கம் காட்டுபவர்களாகவும் இரக்க சுபாவம் உடையவர்களாகவும் எளிதில் அனைவரையும் நம்பக்கூடியவர்களாகவும் காணப்படுவார்கள். ரிஷபராசிக்காரர்கள் அதிகம் தனது பெண் குழந்தையே தங்கி வாழ்வார்கள். மற்றும்படி இவர்களுக்கு ஆண் குழந்தைக்கான இவர்களுக்கு கூடுதலாக 28 வயது 25 வயது கூடுதலான பேருக்கு இவர்களின் ஜாதகப்படி பிந்தித்தான் திருமணம் நடக்கும். முன்கூட்டியே திருமணம் நடப்பது குறைவு. அடுத்தது கடைசி 25 வயசு பிறகு நடக்கும். அடுத்தது இவர்களுக்கு ஆண் வாரிசு பெரிதாக இருப்பதில்லை. இவர்களின் கணவனின் ஜாதகப்படியோ மனைவியின் ஜாதகப்படியோ இவர்களுக்கு ஆண் வாரிசு கிடைக்கலாம். ஆனாலும் இவர்கள் தங்கி கடைசி காலத்தில் தங்கி வாழப்போவது பெண் குழந்தையை நம்பி மட்டுமே. பெண் குழந்தைகள் தான் இவர்களை கடைசியில் பார்க்கும். அடுத்ததாக ரிஷபராசிக்காரர்களுக்கு கூடுதலாக ஆண் வாரிசு இவர்களுடன் இருக்காது, எல்லாவற்றில் இவர்களுக்கு பிறக்காது, எல்லாவற்றையும் இறந்துவிடும். ஏதாவது ஒன்று சரியா, அதாவது இருந்தாலும் பிரச்சனை தான். அவர்களால் இவர்களுக்கு மன கஷ்டத்தை அனுபவிப்பார்கள். பரிகாரம் வந்து வெள்ளிக்கிழமை அன்று கழுத்தில் ஸ்படிக நெக்லஸ் அணிய வேண்டும். இல்லாட்டி ஸ்பத்திக் சின்னம், பிள்ளையாட்ட கையில் இருக்கிற ஸ்பத்திக் சின்னத்தை எங்கே இருந்தாலும் உங்கள் புத்தகங்கள் மற்றும் வீட்டில் படிக்கும் இடம், வீட்டில் நீங்கள் பார்க்கும் இடங்கள், படுக்கும் போது நீங்கள் படுத்திருந்து பார்க்கக்கூடிய இடம் போன்றவற்றில் வரைந்து படமாகவும் வைத்திருப்பதுடன் ஸ்பத்திக் சின்னத்தை பார்த்து நீங்கள் கேட்பது உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் பிரச்சனைகளை தீர்த்து வைக்கும். அடுத்ததாக மிதுன ராசியை பார்க்கலாம். மிதுன ராசிக்கு ஆவணி மாத பலன் எப்படி, அதை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அனைவரும் நலமுடன் வாழ எனது ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு தரும். பகிருங்கள்.